வணக்கம், Thara Talks சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். லத்தீன் அமெரிக்க இலக்கியத்தின் ஒளி விளக்காக திகழ்ந்து அமைதிக்காக நோபல் பரிசை வென்ற ஒரு லத்தீன் அமெரிக்க பெண்மணியை பற்றித்தான் இன்று நான் பேச இருக்கிறேன். அவர்தான் கேப்ரியலா மிஸ்ட்ரல். ஒரு கவிஞர், அரசியல் நிபுணர், கல்வியாளர், பெண்ணியவாதி என்று பன்முகம் கொண்டவர் Gabriela Mistral. Lucila de Maria del Perpetua Godoy Alcaya என்ற மிக நீண்ட பெயரை கொண்ட இவர் தனது பெயரை கேப்ரியலா மிஸ்ட்ரல் என்று புனை பெயராக மாற்றிக்கொண்டார். இந்த புனை பெயரில்தான் அவர் தொடர்ந்து எழுதினார். இத்தாலிய கவிஞரான கேப்ரியல் டி அனாசியோ என்பவரின் பெயரையும் பிரெஞ்சு மொழியில் ஒரு காற்று என்று சொல்லப்படக்கூடிய மிஸ்ட்ரல் விண்ட், அதிலிருந்து மிஸ்ட்ரல் என்ற பெயரையும் இணைத்து அவர் தன்னுடைய பெயரை கேப்ரியலா மிஸ்ட்ரல் என்று மாற்றிக்கொண்டார்கள் என்று சில ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். சிலி நாட்டின் பிரஜையான இவர் இலக்கியத்திற்காக நோபல் பரிசை பெற்ற முதல் லத்தீன் அமெரிக்க பெண்மணி. பாப்லோ நெருடா எனும் உலக புகழ்பெற்ற நோபல் கவிஞரும் கூட சிலி நாட்டைச் சேர்ந்தவர் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். 1889ஆம் ஆண்டு சிலியின் விகுனியா என்ற கிராமத்தில் கேப்ரியலா மிஸ்ட்ரல் பிறந்தார். இவரது தந்தை ஒரு ஆசிரியர் மற்றும் கவிஞராக இருந்தவர். ஆனால் சிறு வயதிலேயே தனது குடும்பத்தை விட்டு பிரிந்து விட்டார். அவரது தாயார் மற்றும் பாட்டியினுடைய அரவணைப்பில் வளர்ந்த மிஸ்ட்ரல் வறுமையான சூழ்நிலைகளை தனது இளமை பருவத்தில் எதிர்கொண்டார். முறையான கல்வி வாய்ப்புகள் மிக குறைவாக இருந்த போதிலும் அவர் தனது பாட்டியின் நூலகத்தில் இருந்த புத்தகங்களை வாசிப்பதன் மூலம் தன்னையே வளர்த்து கொண்டார், தன்னை வாசித்தும் கொண்டார். தனது 15வது வயதிலேயே பள்ளி ஆசிரியராக பணியாற்றத் தொடங்கினார். இந்த காலகட்டத்தில்தான் அவர் சமூக நீதி, கல்வி மற்றும் குழந்தைகளின் முக்கியத்துவத்தை குறித்து மிக மிக ஆழமான கருத்துக்களை எல்லாம் வளர்த்து கொண்டார். மிஸ்ட்ரலின் ஆரம்பகால கவிதைகள் பெரும்பாலும் காதல், இழப்பு, துயரம் ஆகியவற்றையே மையமாக கொண்டிருந்தன. அவரது வாழ்க்கையில் ஏற்பட்ட தனிப்பட்ட இழப்புகள், குறிப்பாக அவரது காதலரின் தற்கொலை, இது அவரது கவிதைகளில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவநம்பிக்கையின் சொனட்டுகள், சொனட்டோ டெலா மொயர்தே என்ற அவரது படைப்பு இந்த காலகட்டத்தின் உணர்ச்சி பூர்வமான ஒரு வெளிப்பாடாகும். 1914இல் இவர் கவிதைக்காக சிலியில் ஒரு தேசிய இலக்கிய பரிசினை வென்றவர். கேப்ரியலா மிஸ்ட்ரல் ஒரு கவிஞராக மட்டுமில்லாமல் ஒரு கல்வியாளராக, தூதராக மற்றும் சமூக ஆர்வலராகவும் திகழ்ந்தார். அவர் சிலியினுடைய கல்வி சீர்திருத்தங்களில் மிக முக்கியமான பங்காற்றினார். மெக்சிகோவிற்கு பயணம் செய்து அங்கு கல்வி முறையை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவினார். பின்னர் அவர் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் சபையின் சர்வதேச அறிவுசார் ஒத்துழைப்புக்கான குழுவில், அதாவது Committee on Intellectual Cooperation of the League of Nations, அதில் உறுப்பினராக பணியாற்றினார். பிரேசில், போர்ச்சுகல், இட்டலி போன்ற நகரங்களில் சிலியின் தூதராகவும் பணியாற்றியவர் கேப்ரியலா மிஸ்ட்ரல். அவரது எழுத்துகள் மற்றும் செயல்கள் மூலம் அவர் குழந்தைகளின் உரிமைகள், கல்வி, ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளுக்காக பேசினார். 1945ஆம் ஆண்டு கேப்ரியலா மிஸ்ட்ரல் இலக்கியத்திற்கான நோபல் பரிசை வென்றார். லத்தீன் அமெரிக்காவில் இருந்து இந்த விருதை பெற்ற முதல் நபர் மற்றும் முதல் பெண்மணி என்பதையும் பெருமையுடன் இங்கு குறிப்பிட வேண்டும். அவரது கவிதைகளின் தீவிரமான உணர்ச்சி பூர்வமான உள்ளடக்கம் லத்தீன் அமெரிக்க கவிதைகளின் லத்தீன் அமெரிக்க அடையாளத்தின் வெளிப்பாடு மற்றும் மனித குலத்தின் நம்பிக்கைக்கு அவர் அளித்த பங்களிப்பிற்கான விருதும் என்று கருதப்படலாம். அவரது படைப்புகளுள் மிக முக்கியமான தொகுப்புகள் டெசரோ, அது அவரது ஆரம்ப காலத்தின் துயரமான கவிதைகளின் தொகுப்பு. டெனூரா, இது குழந்தைகளுக்கான கவிதைகள் மற்றும் பாடல்கள் அடங்கிய தொகுப்பு. இதில்தான் தாய்மையின் அன்பு, குழந்தை பருவத்தின் மகிழ்ச்சி ஆகியவற்றை அவர் அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். டாலா, இதற்கு அர்த்தம் ஃபெல்லிங், அதாவது இயற்கை, லத்தீன் அமெரிக்க கலாச்சாரம் மற்றும் ஆன்மீகம் குறித்து பேசுகின்ற கவிதைகளாக இவை இருக்கின்றன. லேகர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த தொகுப்பு அவரது பிற்கால படைப்புகளுள் ஒன்று. இதில் தனிமை, மரணம் மற்றும் தனது கடந்த கால நினைவுகளை குறித்து இவர் சிந்தித்து பேசியிருக்கிறார். கேப்ரியலா மிஸ்ட்ரல் தனது கவிதைகளின் மூலம் அன்பு, இழப்பு, நம்பிக்கை, மனிதநேயம் இவை எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக வெளிப்படுத்திய மகத்தான கலைஞர். அவர் ஒரு கவிஞராக மட்டும் இல்லாமல் கல்வி, சமூகம் இவற்றுக்கான பாலமாகவும் மற்றும் சர்வதேச உறவுகளிலும் அரும் பங்காற்றியவர். அவருடைய வாழ்க்கை, ஒரு பெண், ஒரு ஆசிரியராக அவர் எதிர்கொண்ட சவால்கள், அவற்றை அவர் எவ்வாறெல்லாம் கடந்து ஒரு உலகளாவிய அடையாளமாக உருவெடுத்தார் என்பதையும் கூட காட்டுகிறது. கேப்ரியலா மிஸ்ட்ரல் ஒரு உண்மையான மனிதருள் மாணிக்கம் என்பதை அவரது படைப்புகள் நிரூபிக்கின்றன. 1957ஆம் ஆண்டு அவர் நியூயார்க்கில் காலமானார். அவரது மரணத்திற்கு பிறகும் அவரது கவிதைகளும் சிந்தனைகளும் உலகெங்கிலும் உள்ள மக்களை தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருகின்றன. சிலியின் தேசிய அடையாளங்களில் ஒருவராகவே அவர் இன்று வரைக்கும் போற்றப்பட்டு வருகிறார், என்றுமே போற்றப்படுவார்.
அவரது படைப்புகள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலக இலக்கியத்தில் அவருக்கு ஒரு நிரந்தரமான இடத்தை பெற்று தந்துள்ளன. நானும் கூட கடந்த வருடம் ஒரு கரத்திலிருந்து மறு கரத்திற்கு என்ற எனது கவிதை தொகுப்பில் நோபல் பரிசு பெற்ற கவிஞர்களுள் அவர்களது கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கிறேன். அதில் கேப்ரியலா அவர்களின் கவிதைகளும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. ஆழமான காயங்கள், வலிகளின் தீராத காதலின் நெகிழ்ச்சி, அடிமனதின் ஆவல் போன்றவையே அவரது கவிதைகளின் முக்கியமான கருப்பொருள்களாக இருக்கின்றன. அவரது கண்ணீருக்கும் பனித்துளிகளுக்கும் மாயைகளுக்கும் நிழல்களுக்கும் சுவடுகளுக்கும் கீழே பறந்து கிடக்கிறது மிக உன்னதமான மையல் சார்ந்த மயக்கங்கள். ஒரு சிறு குழந்தையின் தந்திர தொடலால் நொடியில் மாறுகின்ற வண்ணங்கள் போல இருக்கின்றன அவரது கவிதைகள். சுருக்கமாக சொல்ல போனால் கேப்ரியல் மிஸ்ட்ரல் வெறும் கவிஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு தொலைநோக்கு சிந்தனையாளர், ஒரு சமூக சீர்திருத்தவாதி மற்றும் லத்தீன் அமெரிக்காவின் குரலாக ஒலித்தவர். அவர் கவிதைகள் காலத்தால் அழியாதவை, மனித ஆன்மாவின் ஆழத்தை ஆராய்பவை.